Welcome Chris land promoter. உண்மை நம்பிக்கை. ரெண்டு முந்நூற்றம்பது சென்டில் ஒரு அழகான வீடு, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு நம்ம விற்பனைக்கு போட்டோம். பதினோரு லட்ச ரூபா நம்ம போட்டிருந்தோம். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்ம எல்லாரும் ஏஜென்ட் எல்லாரும் நம்மகிட்ட கேட்காம நேரடியாக வீட்டுக்கே போயிட்டாங்க. பதினோரு லட்ச ரூபா சொல்லிட்டு கால் பண்ணாமல் நேரடியாக போயிட்டாங்க. ஒன்றும் சந்தோஷம்தான். இப்போ வீட்டுக்காரங்க பதினோரு லட்சத்துக்கு தரமாட்டேன், ஏன்னா ரொம்ப ஆள் போனதுனால அவங்க ரெண்டு பதினோரு லட்ச ரூபாய் நம்ம கொடுக்க முடியாது. ஃபைனலாக பன்னிரெண்டு லட்ச ரூபான்னா சொல்லுங்கள், பன்னிரெண்டரை நீங்கள் சொல்லுங்கள், பன்னிரெண்டுனா கொடுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீடியோ நல்லா பாருங்கள். வீடு வச்சு ஒரு மூணு வருஷம்தான் ஆச்சு உங்களுக்கு. ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன். வீட்டுக்கு மின் பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது உங்களுக்கு, கார் விட மாதிரி நல்ல இடம் இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் ரெண்டு தென்னை மரம் ஒரு மாமரம்லாம் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கோடிக்கு ஒரு வீடு போடுறதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய வீடு, அழகாக ஒரு போர் நமக்கு இந்த வீட்டுக்கு இப்போ முன்னா இருக்குது பாருங்கள், பெரிய ஃபவுண்டேஷன் போட்டு நம்ம வீடு கட்டுறதுக்காக செங்கல் எல்லாம் இறக்கி வச்சாச்சு. இந்த வீட்டுக்கு பேக் சைடில் நம்ம இந்த வீட்டில் நம்ம பார்க்கும்போது விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீட்டில் போர் வசதி இருக்குது உங்களுக்கு. போர் வசதி இருக்குது. ரெண்டு தென்னை மரம் நிற்கிது. வீட்டுக்கு பேக் சைடில் இடம் இருக்குது உங்களுக்கு. சைடில் வர்றதுக்கும் இடம் இருக்குது, வீட்டு மின் பக்கமும் இடம் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் ஏ நம்மக்கிட்ட வீடியோ பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணாமல் நேரடியாக வீட்டு ஓனர்கிட்ட பார்த்ததுனால வீட்டு ஓனர் இப்போ அந்த ப்ரைஸுக்கு கொடுக்க முடியாது, விலை கொஞ்சம் கூட நம்ம வேணும், பன்னிரெண்டரை லட்ச ரூபா சொல்லுங்கள், பன்னிரெண்டு லட்ச ரூபா கொடுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க.
தாத்தா, மோட்ரு ஆஃப் பண்ணிருங்க.
வீடியோ நல்லா பாருங்கள்.
மோட்ரு
நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் தயவு செய்து நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க.
மோட்ரு மோட்ரு
இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உண்மையாக நம்பிக்கையாக நீங்கள் வாங்கணும்னு சொல்லி விருப்பப்படும் போது நம்ம உன் வீட்டு ஓனர்கிட்ட பேசலாம்.
முப்பது.
நம்ம பேசுறதுக்கு முடியாமல் நீங்களே போய் பேசுறதுனால அவங்க ரேட்டு கூட சொல்லுவாங்க.
அது பத்து.
ஏன்னா அதிகமான ரேட்டு விற்பனை ஆகும்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இப்போ பதினோரு லட்ச ரூபாய்க்கு தர மாட்டேங்காங்க. தயவுசெய்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளை கூப்பிடுங்க, நம்ம பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம். உங்களுக்கு லாபமாக உங்களுக்கு நம்ம உண்மையாக நம்பிக்கையாக வாங்கி தரலாம். ரெண்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்கிட்ட நம்ம சொல்லுறது, தயவு செய்து இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. வரும்போது உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் வீட்டு ஓனர்கிட்ட நம்ம பேசி உங்களுக்கு வாங்கி தருவோம். இதே போல் நீங்கள் நேரடியாக நீங்கள் போகும்போது ரேட்டு கூட தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த பதினோரு லட்ச ரூபாய்க்கு தரமாட்டாங்க வீட்டு ஓனர், பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா எதுக்கு அதிகமான வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் நேரடியாக போனதுனால இப்போ நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் தாரேன்னு சொன்னது இப்போ தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. நம்ம உண்மையை சொல்கிறோம், ஆனால் தொழில் நடக்க இது நடக்காமல் போகுது. வீடியோ பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையாக உங்களுக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள்.
நாளைக்கு சொல்லுங்களோ.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாகர்கோவில் புத்தளம் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. புத்தளம் பீச்சுக்கு போகிற வழி, பீச்சு பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா.